இன்றைக்கு கட் பண்ணுறோம் சிறப்பாக. சரியா? 1 2 3 ஓகே ரைட். கையை தட்டும்.
நான் டொய்லெட்டுக்கு எவ்வளோ பேரை கெஞ்சி கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சி ஏஜி ஆஃபீஸு மட்டும் போய் வந்துட்டேன். நாளைக்கு வரேன் நாளாண்டைக்கு வரேன்னாங்க. அவ்வளோ தான். வர பெற்ற பிள்ளைகள் கூட இது வரைக்கும் எனக்கு உதவி ஒன்றுமே செய்யலை. நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ எனக்கு தெரியாது. இந்த பிள்ளைகள் மாதிரி இன்னும் போய் அடுத்தவண்ட பிள்ளைகளுக்கு தோளில் போட்டு அதுக்கு கக்கா கழுவி அதில் பீசியில் கழுவி அனுபவிக்கிறேன்டா. இயலாது தானே. அப்போ
நானும் ஏறாத இடம் இல்லைப்ப. யாழ்ப்பாணத்தில் ஒரு வீடு பாக்கி இல்லை, எல்லா இடமும் ஏறி இறங்கி வந்தேன். நான் தான் கூலி வேலைக்கு கூலி வேலைக்குன்னு.
ஏதோ நிறுவி செய்து விட்டுட்டீங்க. அவ்வளோவே நான் இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும். அங்கே வெளிநாட்டில் இருக்கிற சகோதரங்களுக்கு பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும். இவ்வளோ
ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக எங்களுடைய யூடியூப் தளம் சார்பாக வந்து சில பல உதவி திட்டங்கள், குறிப்பாக புலம்பெயர் உறவுகளினுடைய நிதி உதவிகளை அடிப்படையாக வச்சுக்கொண்டு ஒரு சில உதவி திட்டங்கள், அதாவது வந்து மாதாந்த உதவி கொடுப்பனவுகள், அதே மாதிரி அபிவிருத்தி சார்ந்த உதவி திட்டங்கள், அப்படியான விஷயங்கள், அதாவது முதியோர்களுக்கான கொடுப்பனவு, அப்படி சொல்லி சில சில உதவி திட்டங்களை வந்து முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி காணி வீடு விற்பனை சம்பந்தமான விஷயங்களையும் எங்களோட யூடியூப்பில் வந்து நாங்கள் போட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்போ அது சம்மந்தமான தகவல்கள் ஏதாவது தொடர்ச்சியாக அவங்களுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு சொன்னால் அது சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த அடிப்படையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் தான் நிற்கிறோம். இந்த அம்மா தொடர்பிலான காணொலிಯನ್ನು நாங்கள் ஏற்கனவே எங்களோட யூடியூப் தளத்தில் வந்து பதிவிட்டிருந்த நாங்கள். அப்போ அந்த அம்மாவோட காணொலியை பார்த்துட்டு எங்களோட நேரடியாக தொடர்ச்சியாக பல உதவிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய யூகே வாழ் அண்ணா ஒருத்தர் எங்களோட தொடர்பு கொண்டு இந்த அம்மாவுக்கான உதவிகள் சம்பந்தமாக எங்களோட கதைச்சிருந்தவர் என்ன செய்யணும் அது சம்பந்தமாக அவர் நாங்கள் அவைன்ற அந்த குடும்ப பின்னணி சம்பந்தமாக நான் அந்த வீடியோவில் நீங்கள் அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும். அதில் வந்து அது சம்பந்தமாகவும் அவருக்கு கதைச்சிருந்தேன் நான். குறிப்பாக வந்து அம்மாவும் அப்பாவும் தனியாக தான் இருக்கிறோம். இவையோட இருந்த மகன் சில அந்த கசப்பான சில என்ன சொல்கிறது விஷயங்கள் காரணமாக அவர் வந்து இவர்களோட தற்போது இல்லை. ஏதோ ஒரு பிரச்சனை காரணமாக வந்து அவர் கொல்லப்பட்டு அது சம்பந்தமான வழக்குகள் நீதிமன்றத்தில் போய்கொண்டிருக்கு. அது சம்பந்தமான சரிப்பிள்ளைகளை நாங்கள் இதில் கதைக்காமல் இந்த அம்மா சம்பந்தமான உதவி திட்டங்கள் தொடர்பில் இந்த விஷயத்தை வந்து கதைக்கலாம்னு நினைக்கிறேன். அதை விட மகள் ஒரு ஆள் வெயிட்டிங் பண்ணி அவ அங்கே இருக்கிறாமா, மாங்குளத்தில் இருக்கிறா.
ஆமாங்களா?
அப்போ இந்த அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் அவாக்கு இப்போ கிட்டத்தட்ட 65 வயசு. இவா தான் வேலைக்கு போய் குறிப்பாக வந்து ஒரு வீட்டில் வந்து இந்த பராமரிக்கிற வேலை, பிள்ளைகளை பராமரிக்கிற வேலைக்கு போகிறவா. அப்போ அவாக்கு வந்து ஒரு நாளைக்கு 500 ரூபா சம்பளம். இப்போ அந்த சம்பளத்தை வச்சு கொண்டு தான் தனக்கும் தன்னுடைய கணவருக்கும், அவருக்கு இப்போ 95 வயசா 95 வயசுன்னு நினைக்கிறேன், வாக்கு 65 வயசு.
ஓ
அப்போ அவரையும் வச்சு இப்போ பார்த்து கொண்டு தான் இவாட உழைப்பில் தான் அவரையும் பார்த்து கொண்டு தங்களோட குடும்பத்தை வந்து ஓட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ இப்படியான ஒரு இறுக்கமான பின்னணியில் வாழ்ந்து கொண்டிருக்க தான் நம்ம வந்து முதல் கட்ட அந்த காணொலியில் வந்து கேட்டிருந்தவா, தங்களை படுக்கக்கூட பாய் இல்லை என்று சொல்லி அப்புறம் நாங்கள் பிரான்ஸில் இருக்கக்கூடிய காங்கேயன் அண்ணா அவருடைய நிதியுதவியில் நான் அம்மாவுக்கு வந்து கட்டில், மெத்தை, அதை மாதிரி வந்து பாய், தலாணி அந்த விஷயங்கள் வாங்கி கொடுத்துட்டு போனான். பிறகு இப்போ இந்த மலசல கூடத்திற்கான உதவியை செய்த அண்ணா எனக்கு நாங்கள் ஏற்கனவே சில உதவி திட்டங்களை செய்து அதில் கொஞ்சம் மிச்ச காசு இருந்தது. அப்போ அந்த காசில் வந்து அம்மாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் 2 மாதம் தேவையான சாமான்கள் வந்து வாங்கி கொடுத்துட்டு போனாங்க.
ஓ ஆமாங்க.
அப்போ அது வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு மாதம் இருக்கும். அப்போ அதுவும் அம்மாவுக்கு ஒரு பெரிய ஒரு திருப்தியான விஷயம் என்ன.
பெரிய ஒரு பெருமையாக இருக்கும் சாமான் தான்.
சரி, அப்போ அதுக்கு பிறகு அம்மா கேட்ட விஷயம் என்ன, அவருக்கு கொஞ்சம் இயலாது. அவர் இப்போ இவைக்கு வந்து வீட்டில் வந்து டொய்லெட் வசதின்றது இல்லை. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெறும் இந்த பழைய வீடியோ நான் இதில் காட்டுவேன், வெறும் அந்த கட்டிடம் மட்டும்தான் இருந்தது. பின்ன குழிகளோ எந்த இதுவுமே வந்து இல்லை, வெறும் ஒரு கட்டிடம் மட்டும்தான் இருந்தது. அதுக்கு பிறகு நாங்கள் இப்போ அந்த கட்டிடத்தையும் சரி பண்ணி பின்ன குழிகளும் அமைச்சு, அதை விட பைப் வசதி எதுவுமே இல்லை வீட்டில். அதுக்கு பிறகு பைப் லைனிங்கும் செய்து மேலே டேங்க் ஏற்றி இப்போ அம்மாவுக்கு தேவையான இந்த மலசல கூட வசதி, மலசல கூட வசதி என்றதை விட ஒரு அட்டாச் பாத்ரூம் நாங்கள் இப்போ அம்மாவுக்கு செய்து கொடுத்துருக்குறோம். இப்போ ஒரு பெரிய விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ அவைக்கு டாய்லெட் நான் சாதாரணமாக போகிறதே கஷ்டம். அதை விட ரெண்டு பேருமே வயசான ஆட்கள்ன்ற ரீதியில் நார்மலாக இருந்து டாய்லெட் போகிறதுன்றது வந்து சரியான கஷ்டமான விஷயம். அது உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். அம்மாவை விட அவருக்காகத்தான் மெயினாக அந்த இதை வந்து நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்து நாங்கள் என்ன சொன்னால் அவருக்கு வீட்டோடையே அதை படுத்த பாயோடையே அப்படியான விஷயங்கள் போய் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அம்மா அந்த காணொலியில் வந்து நிறைய கவலைப்பட்ட அந்த விஷயங்களை சொல்லியிருந்தோம். அப்போ அதுக்கு பிறகு தான் இந்த உதவி திட்டங்களை செய்திருந்தாங்க. அப்போ இன்றைக்கு அந்த விஷயத்தை நாங்கள் ஒரு சின்ன ஒரு திறப்பு விழா மாதிரி செய்து அதை அம்மாட கையில் கையளிப்போம்னு சொல்லி தான் வந்திருக்கிறோம். சரி, இதே என்னென்னா இதில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். ஏற்கனவே அம்மா வந்து நாங்கள் இப்போ ஒரு 2 நாளைக்கு முதல் வந்து வீடியோ எடுத்துகிட்டு போனாங்க. போய் இதே மாதிரி திறப்பு விழா செஞ்சு இதே மாதிரி கதைச்சி எல்லாம் செய்துட்டு போய் நாங்கள் என்ன வளமையாக ஃபோன் ஸ்டோரேஜ்ன்றது வந்து குறிப்பிட்ட இதுக்கு பிறகு ஃபுல்லாயிரும். அப்போ நான் என்ன செய்தேன், உங்களை மார்க் பண்ணி போட்டு தான் அழிக்கிறது, எல்லாம் அழிச்சு போட்டு அப்புறம் அடுத்த வீடியோ எடுக்கிறது. அப்படி தான் என்ன அம்மாவோட வீடியோ எடுத்து போட்டு அப்புறம் இன்னொரு வீடியோ எடுக்க போன இடத்துல பழைய வீடியோக்குள்ளே மார்க் பண்ணிக்கு இதுவும் மார்க் பண்ணப்பட்டு அம்மாவோட வீடியோ. அப்போ அது கவனிக்கலை நான். அப்புறம் டிலீட் ஆகிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் என்ன ரீசைக்கிள் பின்னுக்கு போய் டிலீட் பண்ணினா தான் ஸ்டோரேஜ் வந்து ஃப்ரீ ஆகும். அப்புறம் ரீசைக்கிள் பின்னுக்கையும் போய் அழிச்சாச்சு, ஓல் மார்க் பண்ணிவிட்டு அழிச்சாச்சு. என்னென்னு சொன்னால் அதுக்கு நாங்கள் தேவையில்லாத தானே அழிச்சிட்டு போக முடியும், அழிச்சாச்சு. அதுக்கு பிறகு தான் நைட் போயிட்டு உதவி செய்த அண்ணாக்கு வீடியோ அனுப்புவோம்னு சொல்லிட்டு பார்த்தா வீடியோ இல்லாமல் போயிட்டு அதான் நடந்ததம்மா.
அதுதான் நடந்த பிறகு
சரியா? அப்புறம் அண்ணாக்கு நான் அவருக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டேன், நான் அண்ணா இப்படி ஒரு பிரச்சனை என்று சொல்லி அவர் பிறகு அதை அக்செப்ட் பண்ணினவர். நம்பிக்கை தானே. பிறகு அதுக்கப்புறம் திருப்பி நான் இப்போ வீடியோ எடுக்க வந்தக்கூடிய காரணம் அவைக்கு ஓ
உங்களுக்கு தானே செலவு, பஸ்ஸு வாகன செலவு
அதே பிரச்சனை இல்லை. ஆனால் அவைக்கு நாங்கள் அந்த அனுப்ப வேண்டிய ஒரு கடமை ஒன்று இருக்கேன் கட்டாயமாக.
அனுப்ப வேண்டிய அனுப்பத்தானே வேணும்
அப்போ அதை பார்க்க தான் அவைக்கும் ஒரு திருப்தி இருக்குது.
இருக்குங்க.
இப்போ அதுக்காக தான் வந்திருக்கிறோம். அதனால் கொஞ்சம் தாமதம் ஆயிட்டு அதான் ஒன்று நடந்தது, மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்போ அம்மாவுக்கு வந்து சரி வாங்க முதல் திறப்பு விழாவை செய்வோம்.
சரி, என்னடா அம்மா, நான் 1 2 3 சொல்கிறேன், கட் பண்ணுங்க. சரியா? அன்றைக்கு மொட்டை கத்திரிக்காய் ரெண்டால வெட்டையெல்லாம் போயிட்டு இன்றைக்கு கட் பண்ணுறோம் சிறப்பாக. சரியா? 1 2 3 ஓகே ரைட். கையை தட்டும். சரி, ஓகே. சந்தோஷமான தருணம். அது ஏன் பலூனே குறைய கட்டி வச்சிருக்கேன். நான் பலூன் படிச்சுட்டு போட்டிருந்ததும்
பலூன் வெடிச்சு போச்சு.
அப்போ அதனால் பலூனும் குறைவாக இருக்குது.
இங்கே இப்போ 3 பேர் பலூனுக்கு தான் நிற்கணும், வேறு ஒன்றுக்கும் இல்லை.
ஓ, இவன் பலூன் எடுத்துன்னு போகிறது தான் நினைக்கிறேன்.
அண்டைக்கு உடைச்ச போடி நான் பலூனை விளையாண்டு அன்றைக்கு நீங்கள் செய்து நான் மாண்ட படத்தில் கொண்டு அப்படியே போட்டு விட்டேன் மாலை மாதிரி.
ஆ ஆ
அவள் வந்துடலாம் எடுத்து உடைச்சி விளையாண்டுட்டேன்.
சரி சரி, அது பரவாயில்ல, அது சின்னாக்கள்லானே. சரி அம்மா, என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள்லாம் கதைக்க வேண்டியதாக நம்ம சந்தோஷமா உங்களுக்கு?
ஓ, எனக்கு ஏதாவது இவ்வளோ இதுவரை காலத்துக்கும் டொய்லெட் இல்லாமலுக்கு அந்த வீடு இந்த வீடு ஏறி இறங்கி டொய்லெட்டுக்கு சரியான கஷ்டப்பட்டு ஏதோ அவன் வெளிநாட்டில் இருக்கிற உதவியால் உங்களோட உதவியாலும் எனக்கு இந்த டொய்லெட் கிடைச்சதே பெரிய ஒரு பெருமையாக உதவியாக இருக்குது.
ஆமாம், பெரிய சந்தோஷம். ஆமாம்.
அதோட ஐயாவுக்கு படுக்க கட்டில் இல்லை, மெத்தை இல்லை, பாய் இல்லாத நேரத்தில் வந்து நீங்கள் வீடியோலாம் பிடிச்சி கொண்டு போய் படுக்க கூட பாய் இல்லாத நிலையில் அந்த உதவியும் எனக்கு ஏதோ செய்து தந்துட்டீங்க.
ம்.
அதுவும் எனக்கு ஒரு பெரிய விஞ்ஞான ஒரு உதவியாக இருக்குது.
ஆமாம்.
மாதம் அந்த சாமான்களும் கொண்டு கொடுத்தனால ஏதோ அன்னைக்கில் கஞ்ச காய்ச்சனால ஏதோ செய்து இதுவரை காலமும் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன், பிரச்சனையே இல்லை.
ம். அது சரி. ம்.
இதுவரைக்கும் நானே எவ்வளோ கஷ்டத்துக்குள்ளே இருந்து அந்த கஷ்டத்தையே ஏதோ நிறைவு செய்து விட்டுட்டீங்க. அவ்வளோவே நான் இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும்.
<laughs>
அங்கே வெளிநாட்டில் இருக்கிற சகோதரங்களுக்கு பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும்.
கட்டாயம்.
இவ்வளவும் எனக்கு செய்து தந்த பெரிய ஒரு உதவியாக இருக்குது எனக்கு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அம்மா.
பண்ணுவோம்.
சரி, நன்றி. அம்மாவோட சந்தோஷமான வார்த்தைகளே உண்மையிலே இந்த உதவி செய்த அண்ணாவுக்கு வந்து
அதை கூட அயலுக்குள்ளேயே எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க.
ஆ
வெறும் டொய்லெட் இல்லாமல் வீடு வீடாக ஏறி இறங்கி மனுஷிக்கு ஒரு டொய்லெட் எடுத்து கொடுத்துட்டாங்களே, ஏதோ இந்த மனுஷன் இன்றைக்கு மழையோ தண்ணியோ, நேற்று கூட ஒரு பிள்ளை சொல்லுது, மழையோ தண்ணியம்மா நீ நிம்மதியாக இருப்ப, இல்லாட்டி அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு மம்பட்டியை தூக்கிட்டு அங்கே இங்கே கூட ஆக்கள் வந்தேன்னா அங்கனை போட்டுட்டு ஓடி வர வேண்டியதான், என்னாண்டு போய் இருக்கிறது இந்தளவு பிள்ளை அதுகளே இப்போ வெக்கப்படுது, அங்கே போய் இருக்கேல்மா.
<laughs> ம். ஓ, அதான் அதான், அது சரி. ம் ம்.
எவ்வளோ இதே எனக்கு பெரிய ஒரு விஞ்ஞான உதவியாக இருக்குது.
அது சரி.
முழு பேரும் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, எல்லாம் வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு சந்தோஷப்பட்டு போயிட்டாங்க.
ஆ. <laughs>
மகன் இருந்த நேரம் இந்த இதை கட்டினார்.
ம்
அங்காலையும் கட்டியிருப்பார், அதுக்குள்ளே பால் போடுவார், கொடுக்க மாட்டாமல் கொண்டு போய் அவரை வெட்டி கொண்டுட்டான்.
ம்.
பார்த்து நீங்கள் தானே அவரோட படத்தை என்ன சின்ன பின்னாம ஆக்கி இருக்கிறாங்கன்னு.
அது சரி. ஆமாம் ஆமாம்.
எப்படி தான் இருந்தாலும் ஐயா அருமை முகத்தை பார்த்து சொல்கிறேன், உங்களோட முகத்தை பார்த்து உங்களுக்கு நாளைக்கு ஒரு சம்பவம்னு அப்பனே நாதம்புரானே 100 வருஷத்துக்கு நீங்கள் நல்லா இருக்கணும்.
<laughs>
இப்படி ஒரு சம்பவம்னு நான் தானே சொல்லுவேன். அப்பேன் தாங்கையிலா தானே என்னால், நான் எந்த உயிர் போனால் தான் அதை நான் மறப்பேன்.
அது சரி. ஆமாம்.
அது வரைக்கும் எங்கே இருந்தாலும் அவரை நினைக்கிறேன், எனக்கு கவலை தானே வரும்.
ம்.
அப்போ என்ன இல்லை செய்யுது?
அப்படி அது அவர் இருந்திருந்தால் நீங்கள் இப்போ இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை நம்ம.
நானும் ஏறாத இடம் இல்லை. அப்போ யாழ்ப்பாணத்தில் ஒரு வீடு பாக்கி இல்லை, எல்லா இடமும் ஏறி இறங்கி வந்தேன். நான் தான் கூலி வேலைக்கு கூலி வேலைக்குன்னு கொழும்பு வரைக்கும் போய் வந்துட்டேன்.
ம்.
என் பிள்ளை இருந்து மருமகள் இருந்து கூலி அவங்க வேலைக்கு ரெண்டு பேரும் கூலி வேலைக்கு போகிறதா மருமகளும் மகனும் என்னோட இருந்து இந்த பிள்ளை என்னோட இருந்து என்ன பார்த்தது. இனி நாங்கள் அவள் கேட்கலாத்தானே, அவளுக்கு சின்ன வயசு, அவள் நாளைக்கு இன்னொரு வாழ்க்கைக்கு போயிட்டான்னு சொன்னால் அவள் எங்களை பாருன்னு சொல்லி நாங்கள் கேட்கலாத்தானே.
ஆமாம். ம்.
அதோட பிள்ளை இல்லாத இடத்துல எனக்கு காசை தாண்டு கேட்கலும் 60,000 கடனில் இருக்கிறேன் ஐயா அம்மா.
ம்.
இப்போ இப்படியே ஒரு கடை கடையாக கடனை வேண்டி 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 சாப்பிட்டு சாப்பிட்டு நீங்கள் இந்த காசு தார காசெல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் கடனில் கொஞ்சம் கொஞ்சம் கட்டுறது, சாப்பாடு கெடுக்கிறேன்னு சொல்கிறது கொண்டு கடனில் நான் குலசியாக்கு எல்லா பிரச்சனையும் சொல்லியிருக்கிறேன்.
அதானே. ம். ஆ. ம். ம்.
என்ன செய்கிறது, எந்த பிள்ளை இருந்தும் எனக்கு பலன் இல்லை.
அது சரி.
மூத்தது 23 வயதில் செத்துட்டு இந்த கடைசி இருக்குது, அதுக்கு இருக்க காணியும் இல்லை, வீடும் இல்லை, வாசலும் இல்லை, இதுக்கு கூட பாதை இல்லை.
ம். ம். அது சரியா.
நான் என்ன பார்க்கலுமா வைக்கி பார்க்கல.
ம்.
என்னட்ட வந்து தானே இப்போ கிடக்கிற திருடி கொண்டு போவுங்க.
அதான் அதான்.
சாப்பாட்டுக்கு இல்லைம்மா, சாப்பாட்டுக்கு பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்.
ம்.
பிள்ளைக்கு ஒரு வருத்தம்னு தான் தாய்க்கு மனம் தாங்காது.
ம்.
பிள்ளை தாங்குமோ அம்மாவுக்கு வருத்தம்டா, கிடக்குறா, அதை எங்கேயாவது போய் தேடிக்கொண்டு தின்னு நான் இருக்கும். அப்படி நிலையில அம்மா இருக்கக்குள்ள என்ன செய்யறதுண்ணா, இந்த வேலையும் இல்லாமல் போனால் இன்னும் 3 வருஷத்துக்கு தான் அங்கே போகல.
அது சரியா.
அதுவும் போகிறனோ இருக்கிறனோ அதுவும் தெரியாமல் கிடக்கு.
ம்.
அப்படியான சூழ்நிலை. ஆப்ரேஷனுக்கு போகணும்னு சொன்னாங்க. ஆப்ரேஷனுக்கு போய் ஆப்ரேஷன் செஞ்சுட்டு வந்தால் இந்த கிழவை நார் பார்க்குறது, சாப்பிட்றது என்னத்தனா, அதெல்லாம் நான் வேணான்ட்டு ஆப்ரேஷனுக்கே போகாம கிளினிக் மட்டும் மாதம் மாதம் போயிட்டு வர்றது.
ம். ஆ.
இவர் வழக்கு பிரச்சனைக்கு மாதம் மாதம் காசுகளுக்கு இந்த 30ஆம் தேதி வழக்கு திருப்பி ஓ மாதம் அவர் ஹைகோர்ட் வழக்குக்கு போட்டுருக்குறாங்க.
அதுக்கு மாதம் மாதம் 5000 ஏதோ வந்து. ஆ. ஆமாம்.
அவர்கிட்ட ஹைகோர்ட் வழக்கில் தானே என்ன தீர்ப்பு வழங்குறாங்கன்னு தெரியாமல் இருக்குத்தானே எனக்கு.
ஆமாம்.
தாயும் இல்லை, அவன் மனசியும் இல்லை, நான் தானே போய் கதைக்கணும்.
ம்.
சில நேரங்களில் இந்த மரண அன்றைக்கும் அவருக்கு புணம் வச்ச வழக்கு தான் எனக்கு வந்தது.
ஆ.
அவர் உயிரோடு இருக்கக்குள்ள அடிப்பட்ட வழக்குக்கு போய் புணம் வச்சு எடுத்து விட்டு நீங்கள் கேட்க துண்டு கொண்டு கொடுத்துட்டு போனாங்க.
ஆ, அந்த நாங்கள் வேலை செய்த அன்றைக்கி வந்துச்சு நம்ம போலீஸ். ஆ, ரைட்டு.
அடிப்பட்ட வழக்குக்கு கொண்டு போய் அவற்றை மரணம் செய்யறதுக்கே கொடுத்து எல்லாம் ரிலீஸ் ஆக்கி விட்டால் எனக்கு ஒரு பிரச்சனையும் வராது. இது கொடுக்க மட்டும் வந்து கொண்டே இருக்கும்.
ஆ. ஆ.
அவரை அந்த புனை வச்சு புனை வச்சு எடுக்கிறது தானே.
ஓ ஓ.
இப்போ அந்த நேரம் இவ்வளோ லோனெல்லாம் போட்டப்ப இப்படி தான். பூனேரி ரோட்டு உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, தெரிஞ்சிருக்கும் தெரியாமல் இல்லை.
தெரியும்.
பூனேரி ரோட்டு வாடி அடி வரைக்கும் அம்மா போனேன்.
ஆ.
இப்படி எங்கே இது என்ன கல், பெரிய பெரிய பாறைகளெல்லாம் உருட்டி உருட்டி இப்படி தம்பி ஆக்களுக்கு கொடுக்குறவங்கள மாதிரி சுப்போசி மாதிரி நிற்பாங்க பாலங்கள் கட்டுறதுக்கு.
ஆ.
இப்படியே ஆம்பளை மாதிரி சவளை தூக்கி தோளில் வச்சுட்டு இந்த கோர்வை இந்த கோர்வையில் அவரோட உடுப்பெல்லாம் துவைச்சி போட்டு போவேன் வேலைக்கு.
ம்.
காலம்பர உடுப்பு, மத்தியான உடுப்பு, பின்னேரம் உடுப்பு மாற்றிக்கிட்டு தண்டப்பாடில் சுதந்திரமாக தான் திரிஞ்சுது.
ம்.
கடைசியாக இந்த பால் படுவார் கொண்டு இதுக்கு பழக்கி விட்டாங்களோ அண்டையோட சரி. அதோட இந்த இப்படி இப்போ நீங்கள் கூப்பிட்டா உங்களோட எடுப்படுறது, ஏ மச்சான் பார்ப்போம் இந்தா உங்களோட வாரது, இவ்வளவும் வாங்கி கொடுத்தீங்கன்னா சரி.
ம். ம். சரி.
அப்படியே கொண்டு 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 போய் அவனோட வளவுலே வச்சு வெட்டிட்டாங்க.
ஆ.
அப்போ எனக்கு எப்படி அப்போ ஒரு கால் இப்படி, ஒரு கால் இப்படி.
ம்.
அப்போ இந்த இதுக்குள்ளே இருக்கிற எங்களோட அந்த மாதர் சங்க தலைவி அவள் தான் வந்து சொன்னா, அம்மா உங்களோட மகனை அடித்து போட்டு மயங்கி கிடக்குதம்மான்னு. அப்போ சரி என்று இந்த பிள்ளை அப்போ அவள் சண்டை பிடிச்சிட்டு போய் அவன் அம்மாவோட இருந்துட்டா, மனுஷிக்காரி வாட தாய்.
ஆ. ம்.
அப்போ நான் சரி ஓடி இவரை கேட்டால் சொல்லும் தானே, ஓடி இதை கேட்க போனேன். எங்கள் அம்மா அப்பா அம்மா அப்பம்மா நான் காணையில் நான் பள்ளிக்கூடம் போகிறேன்.
ம்.
சரி ரெண்டு எட்டு போனால் அந்த புட்டை ஓடி வந்தேனே, ஓடி வானே இந்த மகனை அடிச்சு போட்டு மயங்கி ரத்தம் வாயால் மூக்கால் போகுது. இப்போ நான் பார்த்தேன், ஐயோ கடவுளே ஏன்டா இப்படி செய்தாங்க அந்த பிள்ளைய ஒரு சோழி, நீங்கள் ஒரு தடியை தூக்குனீங்கன்னா சரி அந்த இடத்துல நிற்க மாட்டான், ஒரே ஓட்டம் நிற்கவே மாட்டான், அடித்து போடுவீங்க.
ஆ. ஆ.
ஒரே ஓட்டம் ஓடி அம்மா அந்த அண்ணா அடிக்க வந்ததம்மா என்னைய வந்து சொல்லுவான்.
ஆ.
அப்போ நான் போய் தம்பி சாரப்பாம்பை மாதிரி என் தம்பி இதுக்கு நீங்கள் கை தூக்குனீங்கன்ட்டு நான் சும்மா அம்மா விரட்டினோம் என்று சொல்கிறது.
ம்.
கொண்டு போய் என்ன செய்தாங்களோ எது செய்வாங்களோ எனக்குண்டா தெரியாதப்ப ஓடினா எனக்குன்னா ஓட முடியலை.
சரியம்மா. அதுகள திருப்பி நீங்கள் யோசிச்சு ஓ.
இந்த கதை என்ன ஜோதிச்சு ஜோதிச்சு தானே எனக்கு மண்டை வருத்தம், மண்டை வருத்தம்.
ம்.
ஜோதிச்சா நான் அந்த கதையை எங்களோட தாத்தாலாம் என்னோட கதைக்கு அம்மா இந்த கதையை நிப்பாட்டிட்டு போங்க.
ம்.
அந்த ஜோதிச்சு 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 ஒரு மண்டைக்குள்ளே ஏதோ பிரச்சனையாயிட்டுது.
அது சரி. ம்.
அப்படின்னு என்னடா இந்த பிள்ளை எப்படா வருவான், இந்த பிள்ளை எப்படா வருவான், எங்கே வர்றது?
ம்.
போன பஸ்ஸுக்கு கையை காட்டி என்ன ஐயா அப்படி போனது அது போய் சேர்ந்து இருக்கிறதுல அதை ஒழுங்காக வச்சு பார்க்குதுவளா, அதுவும் இல்லை.
என்ன செய்வது? ம். இல்ல.
அப்போ அப்படி நிலையில் இவ்வளோ காலத்துக்கு போய் நானும் கஷ்டப்படுறது. உங்களோட வயசு வருதா போகுதா?
ம்.
8ஆம் மாதம் 5ஆம் தேதி வந்தால் 61 வயசு தொடங்கு.
ம்.
இன்னும் போய் அடுத்தவண்ட பிள்ளைகளுக்கு தோளில் போட்டு அதுக்கு கக்கா கழுவி அதில் பீசியில் கழுவி அனுபவிக்கிறேன்டா இயலாது தானே. அப்போ தூக்கவே என்னால் இயலாது.
ம். அதான்.
ராத்திரியெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் கதைக்கே எனக்கு இருமல், கதைக்க கூட முடியலை அப்படின்னு புள்ள கதைக்கிறேன்றதுக்காக கதைச்சிட்டு விடிய எழும்பி போனால் ஏழாமல் கிடக்கு.
ம். ம்.
சட்டிப்பானையை கழுவுங்க, அந்த உடுப்பு இவ்வளோ உடுப்பு அவ்வளோ உடுப்பும் நம்ம அவங்க அரசாங்க வேலைக்காரங்க இப்போ என்ன செய்கிறது, எடுக்கிற சம்பளத்துக்கு செய்யத்தானே வேணும்.
ம். ஆமாமா. ம். செய்யதான் வேணும்.
இப்போ நான் சொன்னேன், பொய்யை சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்தேன் அவக்கு.
ஆ.
வாழ்க்கையில் நான் பொய் சொல்லவும் எனக்கு பொய் தெரியாது, களவு தெரியாது, ஒன்றுமே என் வயசுக்கு பொய்யை தான் சொன்னேன். அவர் அப்பா ஆஸ்பத்திரியில் நான் 1 மணிக்கு போகணும், இல்லைன்னா விட மாட்டான்.
ம்.
சேச்சி அப்படி போகல, 2:30க்கு தான் போகணும்.
ஆ.
அப்போ நான் அவர் ஆஸ்பத்திரியில் நான் போய் பார்த்துட்டு வரணும் போல். அப்போ நாளைக்கு வருவீங்களோ பாப்பம் அம்மான்னு நான் ஓடி வந்து சாப்பிடவே இல்லை.
ம். சரி.
இங்கே வந்தால் இந்த பிள்ளையோட வீடு இந்த முன் வீடு, இந்த வீடு, அந்த வீடெல்லாம் ஏறி இறங்குது சாப்பாட்டுக்கு.
ம். அவர்.
இன்னைக்கு சமைக்கலை விட்டுட்டு போயிட்டேன். கறிகள் கொண்டும் இல்லையா, காசும் நாலு நாளாக கிடைக்கல, ஒன்றுமில்லை, விட்டுட்டு போயிட்டேன்.
ஆ. ம்.
தேத்தண்ணியை வச்சு குடிச்சிட்டு ஓடிட்டேன் நான். வந்து சமைச்சு கொடுப்போம்.
ம்.
நேற்று அந்த உங்களோட காய்ச்சி விட்ட குலசியாண்ட புள்ள தான் இந்தாங்கண்ண கிடக்கு பாருங்க. பொடி இந்த படத்துக்கு இவ்வளோ தக்காளி பழமும் கொஞ்சம் கருவாடம் கொண்டு பொழுது படம் தந்தான், காய்ச்சி சாப்பிடம்மா.
ஆ.
ஆனால் அந்த பிள்ளைக்கு தான் என் நிலமை தெரியும்.
ஓ! சரி, சரி.
என் நிலமை அந்த பிள்ளைக்கு. நான் அழுதா அந்த பிள்ளை கொன்னால புழு புழுண்டு ஊற்று.
ம்.
இந்த மனுஷி பாவம். அந்த அஜித் இருந்தா இன்றைக்கு இந்த நிலமையில அந்த மனுஷி என்ன ஐயா இருந்தா ஊட்டி ஊட்டி வளர்க்குறேன், இது நாளைக்கு என்ன செய்ய போகுதுன்னு எனக்கு தெரியும்.
ம். ம்.
இப்படி நிலையில நான் இருக்கக்குள்ள நான் என்னப்பான்னு செய்கிறது?
சரி அம்மா, யோசிக்காதீங்க.
எங்களுக்கு கவலை தானே.
ஆமாம்.
எனக்கு இவ்வளவும் செய்து தந்ததே எனக்கு பெரிய ஒரு பெருமையாக இருக்குது.
அதான், அதான். அதான் இப்படியான நேரத்தில் இப்படி ஒரு உதவிகள் கிடைச்சது உங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதல் என்ன?
அது எவ்வளோ ஒரு எங்களுக்கு ஒரு இதான உதவி சொல்லுங்க பாப்பா.
ஓ!
இல்லைண்டா
அதான், அதான். அதை விட இப்போ நாங்கள் அம்மாவுக்கு வந்து இப்போ மாதம் மாதம் அந்த மாதாந்த நிதி கொடுப்பனவும் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த ஏரியாவுக்குள்ள வந்து ஒரு குறிப்பிட்ட பேரை தெரிவு செய்து அந்த இனி இல்லைண்டா கஷ்டம் வறுமையில் இருக்கிற அந்த முதியோராக்கள் அப்படியான ஆட்களை தெரிவு செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ அதில் அம்மாவையும் உள்வாங்கியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இப்போ அதில் நாங்கள் கொடுக்குற தொகைன்றது வந்து சின்னனாக இருந்தாலும் அது வந்து அவைக்கு ஒரு ஆறுதலான தொகை நம்ம.
அது எவ்வளோ ஆறுதலாக இருக்குது. 2000 ரூபா கிடைச்சாலும் அது ஒரு ஆறுதல் தானே.
ஆமாம்.
இப்போ
இந்த மாதம் நாங்கள் 5000 ரூபா தந்த நாங்களே என்ன இந்த மாதம்னு சொல்லி இந்த போன மாத கடைசி ஒவ்வொரு மாத கடைசியிலையும் நாங்கள் அதை செய்கிறதா.
ஓ ஐயான்னு
இப்போ இன்றைக்கு இதண்டைக்கு போன மாத கடைசியில் நாங்கள் அம்மாவுக்கு 5000 ரூபா, அது இன்னொரு அக்கா மூலமாக அந்த கொஞ்சம் மேலதிகமாக உதவி கிடைச்சாலும் 5000 ரூபா கொடுத்துருந்தோம் நாங்கள்.
ஏதோ அந்த பிள்ளைகளாவது அந்த உதவியை செய்துச்சிருந்தாலும் ஒரு மாப்பெட்டிக்காக வேண்டி 2900 ரூபா தம்பி போய் இன்றைக்கு விலை கேட்டு தான் வந்தேன்.
ம். அதான். ஓ.
அடுத்த முறை பார்ப்போன்னு விட்டுட்டு வந்தேன்.
ம்.
இயலாது, துப்புரவு அயலாது எனக்கு.
சரி, அதில் ஒன்றும் யோசிக்காங்கம்மா.
என்ன செய்கிறது?
சரி, நான் அம்மா என்னடா இந்த வேலையை விட்டுட்டு வந்தாலும் நான் அம்மா சொன்னால் அம்மா நில்லுங்கோ, நான் உங்களுக்கு வந்து சம்பள காசு
சரிப்பா போகிறேன். சோதா போவேன் சும்மா சரி வந்துடுவேன் நான்.
பிரச்சனை இல்லை, இந்த இதை ஒரு ஆறுதலாக வச்சிருங்கோ. சரியா? அதில் 1000 ரூபா இருக்குது.
ஐயோ அந்த பிள்ளை பாவம்.
சரியா? அது ஆறுதலாக வச்சுட்டு உங்களுக்கு மன சந்தோஷத்துக்கு. சரி, ஓகே. நாங்கள் இப்போ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ நீங்கள் அந்த உதவி செய்த அண்ணாக்கு என்ன சொல்ல போகிறீங்க? ஓகே.
உதவி செய்த தம்பியாக்களும் உங்களுக்கு சொல்கிற மாதிரி தான் ஏதோ அதுகள் இவ்வளோ உதவி எனக்கு செய்து தந்தது. எனக்கு ஆக்களையும் தெரியாது, பேரும் தெரியாது. ஏதோ இவ்வளோ உதவியும் செய்து தந்துட்டீங்க, எனக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்குது. டொய்லெட்டை கட்டி யார் யார் செஞ்சாங்க எல்லாத்துக்கும் கொண்டாட சொல்லுவோம்.
ஓ, கட்டாயம் கட்டாயம்.
நான் கட்டில்கள், மெத்தை, தலவாணி, பாய் இவ்வளவும் எனக்கு எல்லாம் உதவி செய்திருக்கிறீங்க. இந்த பெற்ற பிள்ளைகள் கூட இது வரைக்கும் எனக்கு உதவி ஒன்றுமே செய்யலை. நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ எனக்கு தெரியாது.
ம்.
இந்த பிள்ளைகள் மாதிரி இவ்வளவும் வந்து அந்த தம்பி ஊடாக எனக்கு இவ்வளோ உதவியை செய்திருக்கிறீங்க. எனக்கு சரி இனியாலண்ட ஒரு சந்தோஷம் எனக்கு இந்த டொய்லெட் கட்டி தந்தது. நான் டொய்லெட்டுக்கு எவ்வளோ பேரை கெஞ்சி கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சி ஏஜி ஆஃபீஸு மட்டும் போய் வந்துட்டேன்.
ம்.
நாளைக்கு வரேன் நாளாண்டைக்கு வரேன்னாங்க. அவ்வளோ தான், வரவே மாட்டாங்க.
ம்.
இன்றைக்கு இதுகள் ஒரு கிழமை கூட முடியலை. எல்லாம் வந்து டக்குன்னு கட்டி எல்லா உதவியும் எனக்கு செஞ்சு இப்போ நான் பாவிக்கிற மாதிரி எனக்கு செய்து தந்துட்டு போயிட்டுங்க.
ம்.
நன்றி ஐயா, இவ்வளோ வணக்கம்.
நன்றி நன்றி. ஓகே ரைட், இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அம்மாவோட வார்த்தைகள் உண்மையில் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அதன்படி எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்களுக்கான இந்த மலசல கூட வசதிக்கான உதவி எங்களுக்கு வழங்கினதாருன்னு சொல்லி சொன்னால் யூகேல இருக்கக்கூடிய ஒரு அண்ணா தான். அவர் தன்னுடைய பெயர் விவரங்கள் எதுவுமே எங்களுக்கு வழமையாக இந்த உதவி திட்டங்கள் செய்ய வந்து சொல்கிறதில்லை. இப்போ எங்களுக்கு தெரியும், ஆனால் அவர் வந்து வழியில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறது. அப்போ அதில் நாங்கள் அவற்றை விஷயங்கள் சொல்கிறதில்லை. அவருடைய பெயர் எழுத்து முதலாவது என்று சொல்லி ஸ்டார்ட் பண்ணும். இப்போ அவர் தான் எங்களுக்கு நிதி உதவிகளை அன்பளிப்பு செய்திருந்தவர். அப்புறம் முதற்கட்டமாக எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 1,53,000 ரூபா காசு வந்து அனுப்பியிருந்தவர். அனுப்பி நாங்கள் முதல் கட்டமாக இந்த வேலைகள் செய்து முடிச்ச பிறகு அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,33,000 ரூபா காசு வந்து அனுப்பியிருந்தவர். அப்போ அதில் தான் வந்து நாங்கள் இவைக்கு முதல்ல அந்த வெறும் அந்த இது மட்டும் தான் இருந்தது. அதுக்கு பிறகு ஃபுல்லாக பூசி மேலே ஃப்ளாட் ஏற்றி அதை விட வந்து கொமட் டாய்லெட் வந்து போட்டு அதை விட பைப் லைனிங் செய்து மேலே டேங்க் ஏற்றி இந்த வேலைகளை வந்து முடிச்சிருக்கிறோம். அப்போ இதை வந்து திருப்தியான முறையில் அம்மாவுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்கிறோம். இந்த அடிப்படையில் அன்னாட நிதி உதவியில் நாங்கள் அம்மாவுக்கு திருப்தியான முறையில் அந்த உதவியை வசதியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். இப்போ இவர்களுக்கு வந்து இப்போ பெரிய அளவில் அது பிரயோசனமாக இருக்கும். அது மழை நேரம் வந்து இன்னும் பிரயோசனமாக இருக்கும். என்னென்னு சொல்லி சொன்னால் இவன் அந்த காணி வந்து பள்ளம் கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறதால வந்து மழை நேரம் தண்ணி நிற்கிறது. அப்போ அதால் வந்து அம்மா சொன்னவா தண்ணி நிற்கும்னு சொன்னால் அப்போ தான் நாங்கள் அந்த டாய்லெட் ஃபிட்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லத்துலேருந்து கிட்டத்தட்ட 3 கல் உயரத்துக்கு வந்து மேலே உயர்த்தி தான் அதை கட்டி கொடுத்துருக்குறோம். ஏண்டா அவைக்கு அது பிரயோசனமாக இருக்கும். ஏண்டா தண்ணி நிரம்பிட்டுன்னு சொன்னால் ஃபிட் வந்து ஃபுல்லாக இதாயிரும். அதால் அது ஒரு தற்காப்புக்காக அப்படியான ஒரு விஷயத்தையும் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். இப்போ மீண்டும் ஒரு முறை யூகேல இருக்கக்கூடிய அண்ணா மீண்டும் உங்களுக்கு நன்றி. அதை விட வந்து சின்ன ஒரு எக்ஸ்கியூஸ் என்னென்னு சொன்னால் முதல்ல இந்த வீடியோ வந்து நாங்கள் அழிஞ்சு போயிட்டு கவனக்குறைவால் வந்து அழிஞ்சு போயிட்டு அதால் வந்து திருப்பி நாங்கள் அம்மா வந்து வீடியோ எடுக்க வேண்டிய ஒரு நிலைமை.
பாவம் திருப்பி.
அதால் அண்ணாக்கு மீண்டும் இந்த இடத்துல வந்து நன்றியையும் அதே நேரம் சொரியையும் சொல்லிக்கொள்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்று உங்கள் அன்புடன் Vanni Nanban. நன்றி, வணக்கம் உறவுகளே. சரியம்மா, thank you. போயிட்டு வரேன். என்ன.
தள்ளி நின்றாலும் வீடியோவில் பிடிபட்டுறாங்க. பேந்து போ.